டைகர் எப்படி கத்தும்? மோட்டர் பைக் ஓட்டுற மாதிரி இருக்குது. சரி, Okay okay, super super.
ஆமா.
கிளி எப்படி கத்தும்? நீ ஒரு வாட்டி கத்தி காமிச்சியே. Very good. Hi, இன்னைக்கு என்ன பார்க்க போனா, நம்ம சுஜன் டூருக்கு போயிட்டு வந்தார்ல, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, சுஜன் டூருக்கு போய் என்ன பண்ணா என்ன பார்த்தான் அதெல்லாம் சொல்ல சொல்லுங்க. நீங்கள் அதை வந்து இன்னைக்கு நம்ம சுஜன் சொல்லுவார். ஏன்னா எங்ககிட்டயுமே சொல்லலை, நாங்கள் வந்து இதுக்காகவே அப்படியே சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம். இப்போ நானே புதுசாக கேட்க போகிறேன், கேட்கலாமா? பா, நீ ஜூக்கு போனல, அங்கே என்னெல்லாம் பார்த்த சொல்லு பார்க்கலாம்.
பிளாக் கலர் மங்கி, கொரில்லா, அப்புறம் மான், பேரட்,
ம் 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 ம்
அப்புறம் சிங்கம், டைகர்.
ம் ம்
சிங்கத்தோட கதை.
சரி, சிங்கத்தை பார்த்தல, போய் பேசினியா அதுகிட்ட?
அம்மா சிங்கம் பேசாதம்மா.
பேச. சரி, என்ன பண்ணிருந்தது சிங்கம்?
சிங்கம் வந்து தூங்கி இருந்துச்சு தூக்கத்தில்.
ஏய், நான் போகும்போது கூட தூங்கி தாண்டா இருந்தது, அப்புறம் என்ன பண்ணுச்சு?
அம்மா நீ வரலாமா அப்போ?
சரிப்பா, நீ சொல்லுப்பா.
அது தூங்கிட்டு இருந்துச்சு. அது தூக்கத்தில் எழுஞ்சிச்சு.
ம் ம்
அது எழுஞ்சிட்டு ஆணு வாழ்த்துது.
எப்படி திறந்தது?
ஆ
அவ்வளோதானா திறந்தது?
அம்மா.
அதான் நீ திறந்து காட்டு அந்த மாதிரி. அவ்வளோ பெரிய வாயா?
அப்புறம் பல்லுலாம் ரத்தம்.
ஏன் அடிச்சிட்டாங்களா என்ன?
ம்
இல்லையா? ஆ சரி, வேற சொல்லு, வேற என்ன பார்த்த?
ரெயின்போ மாதிரி ஒன்று இருக்கும்ல, ஒரு பேரட், அது.
ஆமாம்மா, பஞ்சவர்ண கிளி. அது பஞ்சவர்ண நீ பச்சை கிளி அந்த பாட்டு மாதிரி, அதில் தான்.
ம்
அப்புறம்
அப்புறம் அம்மா அம்மா கொ கொரில்லா வந்து தூங்கிடுச்சு.
வேற என்ன பண்ணீங்க, ஏதாவது சொல்லு.
தூங்கும் போது கையில் ஏதோ வச்சிருந்துச்சு ஆரஞ்சு கலரில்.
இப்போ அவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பார்க்கல. கொரில்லா ஏதோ ஆரஞ்சு கலர் கையில் வச்சிருந்துச்சு, அதை பார்த்துட்டு வந்துருக்கேன். சரி ஓகே, இப்போ நீ நான் நான் கேட்குறது உனக்கு புரியுதா?
அதுவும் பார்த்தேன்.
வண்டியிலேருந்து இறங்குனீங்களா, ஜூக்குள்ளே போனீங்களா, அப்புறம் என்ன ஆச்சு அதுலேருந்து சொல்லு.
அப்புறமா
நடந்து போனீங்களா, வண்டியில் போனீங்களா?
நடந்து தான் போனோம்.
ஆ, உன் கூட யார் வந்தது?
அம்மா போ, இந்த கையை பிடிச்சிக்கிட்டு போனோமா.
ம், யார் கூட? சிரிப்பு வந்து யார் கூட? சிதிக்ஷா கூடவா? அவங்க ஃப்ரெண்டு கூட. ஏன் லக்ஷிதா கோச்சிக்கலையா? ஏன் என்ன சிரிப்பு பார்த்தீங்களா? பெரிய பசங்களுக்கு தான்.
லக்ஷிதா கூட தான் கை பிடிச்சா.
ஓ, ரெண்டு பேர் ரெண்டு சைடா, நீ நடுவுல?
இல்லை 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 இல்லை, நடந்து கொஞ்சம் தூரம் போனோன்னு லக்ஷிதா என் கையை பிடிச்சிட்டா.
ம்
அப்புறம் சிதிக்ஷா வந்து சொன்ன அப்புறம் விட்டு அவ பார்க்கிட்டு போயிட்டா.
ஆ சரி சரி ஓகே. அப்போ மாற்றி மாற்றி கை பிடிச்சிருக்காங்க. சரி, சிங்கம் எப்படி கத்தும்? என்னடா கத்த சொன்ன கணக்கிற?
ம்
சரி, டைகர் எப்படி கத்தும்?
மோட்டர் பைக் ஓட்டுற மாதிரி இருக்குது. சரி, Okay okay, super super.
ஆமா.
கிளி எப்படி கத்தும்? நீ ஒரு வாட்டி கத்தி காமிச்சியே. Very good, super. நீங்கள் போய் நல்ல வேலையெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஓகே, சுஜன் வந்து சூப்பராக சொன்னார். அவர் பார்த்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார் வந்து. Super Sujan, all the best. Next வாட்டி ஏதாவது போனீங்கன்னா இதே மாதிரி சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, சுஜன் சொல்லிட்டான். ஓகேவா? நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.